Hi friends, welcome to S R K home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான முட்டை பொரியல். இந்த முட்டை பொரியல் வந்து சப்பாத்தி சாதத்துக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி கூட இந்த முட்டை பொரியலை சென்டரில் வச்சு ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த முட்டை பொரியலை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். கடாயை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் ஹீட் ஆனனும் அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சனும் அடுத்து இதில் ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கலாம். வெங்காயத்து கூடவே ஒரு ஆறு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கக்குள்ளறைய அது கூட ஒரு நாலு பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அதுவும் இது கூட சேர்த்திக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனனும் அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு அதுவும் இது கூட சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கக்குள்ளாரியே அது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்குங்க. ஆல்ரெடி பச்சை மிளகாவும் சேர்த்தி இருக்கிறோம், அதனால காரம் பார்த்துட்டு சேர்த்திக்குங்க. கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா. இந்த மசாலையோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு அடுத்து இதில் நாலு எக்கு, அது கூட தேவையான அளவு சால்ட்டு சால்ட்டு சேர்த்திட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. இந்த எக்கை நல்லா இந்த மாதிரி குக் பண்ணிட்டு அடுத்து இதில் கொஞ்சமாக துருவிய தேங்காய், கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி, கொத்தமல்லி சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட முட்டை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை பொரியல் வந்து ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தியில் வந்து சென்டராக இதை வச்சு ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.